நாகர்கோவிலில் ஓடும் பேருந்தில் மயங்கி விழுந்த கல்லூரி மாணவி. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் வடசேரியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் தங்கியிருந்து தினமும் கல்லூரிக்கு சென்று வருகிறார். இதற்காக அவர் வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் ஏறி தினமும் கல்லூரிக்கு சென்று வருவார். இந்நிலையில் நேற்று காலையிலும் மாணவி வழக்கம் போல வடசேரி பேருந்து நிறுத்தத்திலிருந்து பஸ் ஏறியுள்ளார். அப்போது பஸ் புறப்பட்டு நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்தை தாண்டி சென்று கொண்டிருந்த போது, திடீரென மாணவி பஸ்ஸில் இருந்து மயங்கி விழுந்துள்ளார். இதனை பார்த்த சக பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக டிரைவர் பஸ்ஸை சாலையோரம் நிறுத்திவிட்டு 108 ஆம்புலன்சுக்கு தகவல் கொடுத்தார். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆம்புலன்சில் மாணவியை ஏற்றி அருகிலுள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து அங்கு மாணவிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.